செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது இன்று கனமழை காரணமாக பல மாவட்டங்களை விடுமுறையை அறிவித்திருந்தார்கள். இன்னும் கனமழையினால் பல மாவட்டங்களை விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது இன்று கனமழை காரணமாக அதாவது கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறையை அறிவித்திருக்கிறது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது புதுச்சேரி, காரைக்காலிலும் வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை. மேலும் இரவின் பொழுது வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு எங்கெங்கே பொழிஞ்சிருக்குன்னா அந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையினால் வந்து அதிகாலை வரை அந்த மாவட்டங்கள்லாம் வந்து மழை பொழிவு பொழிந்திருக்கு. அதனால் வந்து அங்கே விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. எங்கெங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், நாகை, கடலூர், மயிலாடுதுறை, நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் நள்ளிரவின் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து இரவு பொழுது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிஞ்சிருக்கு. அதிகாலை வரை வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பார்த்திங்கன்னா பொழிஞ்சிருக்கு. இதன் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் மழையின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கடலோர மாவட்டங்களை குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தென்காசி மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தாக்கம் இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையினால் இன்று வந்து பார்த்திங்கன்னா கனமழையினால் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க சில குட்டிஸ். இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங் செல்லக்குட்டீஸ்.